உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாட நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி எதிர்நோக்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தையும் வெல்லலாம். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையிலே 12 கிலோமீட்டருக்கு மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்திலே உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்பது அங்கு உள்ளவர்களுடைய நம்பிக்கை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/2/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 17வது நாள். இன்று கரிநாள், சுபங்களை விலக்குவது நல்லது. கோவை கோணியம்மன் பாரி வேட்டைக்கு எழுந்தருள திருப்பதி ஏழுமலையானின் புஷ்பாங்கி சேவை, காங்கேயம் முருகன் விடையாற்று விழா. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை இன்று 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி பஞ்சமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:41 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை காலை 8:26 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் என்ன இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால் தர்ம கர்மாதிபதி யோகம். ஜோதிடத்திலே 2 மற்றும் ஆறாம் இடம் தொடர்பு அரசு வேலையை கயிறு கட்டி இழுக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் யாருக்கு வாய்க்கும்? இரண்டாம் இடம் என்பது நமக்கு தனம் வருகின்ற வழியாகும். ஆறாம் இடம் என்பது கடன், எதிரி, பொய், போட்டி, வழக்கு, விசாரணை உள்ளிட்டவை கொடுத்தாலும் கூடவே நல்ல உத்தியோகத்தையும் அது கொடுத்துவிடும். மேஷ லக்னக்காரர்களுக்கு ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்பு இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். இது குறித்து நம்முடைய அந்த குறிப்பிலே இப்பொழுது நாம் காண இருக்கின்ற அமைப்பு அரசு வேலையை பெற்று தரக்கூடிய அமைப்பு எப்படி வரும் என்று கேட்டார். உங்கள் ஜாதகத்தில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி மற்றும் ருண ரோக சத்ரு அதிபதியான ஆறாம் அதிபதி இவர்கள் இருவரில் யாரேனும் ஒருவர் தர்ம கர்மாதிபதியுடைய தொடர்பில் இருந்தால் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகுதியாக இருக்கும். இரண்டாம் இடம் என்பது நமக்கு தனம் வருகின்ற வழியாகும். ஆறாம் இடம் என்பது கடன், எதிரி, போய் போட்டி உள்ளிவற்றை கொடுத்தாலும் கூடவே நல்ல உத்தியோகத்தை அது கொடுத்துவிடும். தர்ம கர்மாதிபதி என்ற சொல்லக்கூடிய 9 மற்றும் 10ஆம் அதிபதிகளோடு இந்த இரண்டாம் அதிபதியான தனாதிபதி ஆறாம் அதிபதியான ருணஸ்தானாதிபதி தொடர்பில் இருந்தால், அதுவும் லக்னத்திற்கு மறைவில்லாத வீடுகளில் தொடர்பு கொண்டு இருந்தால் அவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். எடுத்துக்காட்டாக மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி புதன், அவர்கள் ஆறாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டு இருந்தார் அவர்களுக்கு நிச்சயம் அரசு வேலை கிடைக்கும். காரணம், சனி குரு ஆகிய இரண்டு பேரும் தர்ம கர்மாதிபதிகளாக வருவார்கள். இதில் சனி என்பது சுக்கிரனுக்கும் புதன் நட்பு கிரகமாக வருவதால் இதில் அரசு வேலை கிடைப்பதற்கு சாத்திய கூறுகள் அதிகம். இந்த இணைவு 9ஆம் இடத்தில் இருந்தால் அற்புதமான அரசு வேலை கிடைக்கும். மேஷ லக்னத்திற்கு தனுசிலே சனி பகவானும் கூடவே சுக்கிரனும் புதனும் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். காரணம், 2 மற்றும் 6ஆம் அதிபதிகளோடு தொடர்பு வந்துவிட்டது, 10ஆம் அதிபதியோடு தொடர்பு வந்துவிட்டது. இதில் குரு இதை எங்கேயாவது இருந்து பார்த்து விட்டால் அல்லது தன்னிச்சையாக ஆட்சி ஆகிவிட்டால் கட்டாயமாக அரசு வேலை கிடைத்து தீரும் என்பது ஜோதிடர்களுடைய வாக்கு. இப்படிப்பட்ட அருமையான யோக அமைப்புகளை கூறி உங்களை வழிநடத்துகின்ற இந்த பதிவு பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள் புண்ணியவான்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக விளங்குகின்ற கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம், ஒன்றன் பின் ஒன்றாக. முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சமாளிக்க வேண்டியது வரும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பர்களிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரி. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் அனுகூலமாய் முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் நிலுவையிலே இருந்த பாக்கி வசூலாகி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்காக பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடன்களை திருப்பி தர வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திருப்பி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தர வாய்ப்பும் ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவா. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினுடைய ஆதரவு பெறும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவா. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் இருந்து வந்த கருத்து மோதுகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படு. கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இட வாய்ப்பு உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது. உத்தியோகத்தில் அதிக வேலை பலு தவிர்க்க முடியாத அலைச்சல் மிக்க நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்திக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் வாய்ப்பு உண்டு, ஜாக்கிரதை. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கசப்புகள் மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெருகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைத்து காரியங்களும் அனுகூலமாகும். சகோதரர்கள் கேட்கும் உதவியை செய்வார்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பல உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவருடைய ஆலோசனை பயன் உள்ளதாக இருக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொன் பொருள் போன்றவற்றை வாங்கி சேர்ப்பீர்கள். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கொடுக்கல் வாங்கல் போன்ற நல்ல நிலைகள் காணப்படும். கொடுத்த கடனை தடையின்றி வசூல் செய்வீர்கள். பணிபுரிபவர்களுக்கு பணியில் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு வந்து சேரும். தொழில் வியாபாரம் தடையின்றி நடைபெறும். மாணவர்களுக்கு கூட கல்வியிலே நல்ல முன்னேற்றமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். இப்படியாக அனைத்து தரப்பினருக்கும் நன்மை ஏற்படும் ஒரு அருமையான நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் போன்றவற்றை வாங்கி சேர்ப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றிலே நல்ல நிலை காணப்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடனை தடையின்றி வசூல் செய்வீர்கள். பணிபுரிபவர்களுக்கு பணியில் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு வந்து சேரும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது, கவனத்தோடு இயக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது, மௌனியாக இருக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் அருமையான ஒரு நிலையை உருவாக்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை குறை. இதுவரையில் பொது பலனை கேட்ட நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.